தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். தொழில் முன்னேற்றம் அடையணுங்க, தொழில் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிருக்கிற அப்படிங்க. வாடிக்கையாளர் தாங்க நமக்கு தெய்வங்க. இந்த வாடிக்கையாளர்கிட்ட வரக்கூடிய பிள்ளைங்கிட்ட கனிவாக நடக்கணுங்க, கனிவாக பேசணும் வாடிக்கையாளர்கிட்ட. அவங்க கூட யாராவது குட்டி குழந்தைங்க வந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் கல்லை எடுத்து கொடுங்க, ஒரு சாக்லேட் கொடுங்க, ஒரு பிஸ்கட் எடுத்து கொடுங்க. இதெல்லாம் அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மீண்டும் அந்த கடைக்கு போகலான்னு அந்த குழந்தைங்க சொல்லி பெரியவங்க வருவாங்க. புரியுதுங்களா? அதனால் கனிவாக பேசுங்க, அன்பாக பேசுங்க. இல்லைன்னா கூட கொஞ்சம் கொஞ்சம் உட்காருங்க, நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கட்டுங்களா, பையனை அனுப்பிச்சு வாங்கிட்டு வரணுங்க, கண்டிப்பாக வாங்க, நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லுங்கள். எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்லாதீங்க, இல்லாமையே போகும். கனிவாக பேச பழகிக்கோணுங்க. வாடிக்கையாளர் டென்ஷனாக பேசினாலும் நம்ம அவர்களிடம் கோபத்தை காட்டாமல் நம்ம சந்தோஷமாக பேச அவர்கள் வந்து நாலு பேர்த்திட்ட சொல்லுவாங்க, பரவாயில்லப்பா அந்த கடையில் பரவாயில்லைங்க, ஒன்றும் ஒரு கோவப்படுறது இல்லைங்க, அப்புறம் நான் நல்ல மனுஷனுங்க, கொடுத்து போடுவா அப்படிங்க, போய் வாங்கிக்கோங்க, நல்ல மனுஷனுங்க, அவர் மாதிரிலாம் யாரும் இருக்க மாட்டா அப்படிங்க அப்படின்னு பேர் எடுக்கணுங்க. நீங்கள் சம்பாதிங்க, சம்பாதிக்காமல் போக விட்டு போட்டு போங்க, அது காரணம் இல்லைங்க. நல்ல பேர் வாங்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த நல்ல பேருன்றது நமக்கு நல்ல சம்பாத்தியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கனிவாக பேசுகிறது உங்களுக்கு வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்துறதும் இல்லாமல் அதிகப்படியான வருமானங்களை ஈட்டு கொடுக்குற ஒரு அமைப்பாகவுமே அந்த இருக்கும். இதில் தொழில் முன்னேற்றம் அடைய, தொழில் நம்ம நல்லா விளங்கி அப்புறம் 2-3 இடத்துல பிரான்ச்சஸ் போடுற மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்னா நம்முடைய பேச்சு தாங்க. இப்போ வசந்தான்கோள் எப்படி அவர் அண்ணாச்சி சிரிச்சிட்டு இருக்கிற அப்படிங்க, அந்த மாதிரிங்க இந்த கனிவான பேச்சுக்கள் இருந்து இருக்கணுங்க. அது போல் இருக்க வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.